பிலிப்பியர் மூன்று இருபதாம் வசனம், நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. எப்படிங்களா? நம்மளுடைய குடியிருப்பு எங்க இருக்குதா?
பரலோகம்.
பரலோகத்துல இருக்கிறது. ஆனா நம்ம எங்க இருக்கிறோம்? பூலோகத்துல இருக்கிறோம். அப்ப எப்படி பரலோகத்துல நம்மளுடைய குடியிருப்பு? அந்த பரலோகத்திற்கு கொண்டு போக தான் இந்த உலகத்துல மாம்சமாக இந்த மண் குலத்துல கிறிஸ்து இயேசு நமக்காக என்ன பண்ணாருங்க? பிறந்தார். ஹல்லேலூயா. கரங்களை தட்டலாமா? அப்போ அந்த இடத்துல பரலோகத்துல இருக்கிற ஒரு ஆசீர்வதிக்கிற தேவன் நம்மளை கொண்டு போவதற்காக இந்த உலகத்துக்கு என்ன பண்ணாருங்க? வந்தாருங்க. இன்றைக்கு பாருங்க, நம்ம ஒரு வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைச்சுக்கோங்க. ஒரு அமெரிக்காவுக்கு போகணும், அமெரிக்கா ஒரு அலாஸ்காக்கு நம்ம போகிறோம்னு நினைச்சுக்கோங்க. அங்க நமக்கு யாராவது ஒருத்தர் என்ன இருக்கணும்? இருக்கணும். இப்போ நமக்கு தெரிஞ்ச ஒரு தேவ ரெவரண்ட் பாஸ்டர் கிரேக் நிக்கோலியா அலாஸ்கால இருக்கிறாரு. அப்போ அவரு வந்து நம்மளை கூட்டிட்டு போனாதான் அந்த இடத்துக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? போக முடியும். ஏன்னா அந்த இடம் நமக்கு தெரியாது. அதே போலதான் பரலோகம் ஒண்ணு இருக்குது, நமக்கு தெரியும். ஆனா அங்க போறதுக்கு வழி யாருங்க? நம் ஆண்டவராக இரட்சகர் இயேசு கிறிஸ்து.
இயேசு கிறிஸ்து.
ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவராக இரட்சகர் இயேசு கிறிஸ்து அந்த இடத்திற்கு போகணுமே.
ஹல்லேலூயா.
என் பிள்ளைங்க இந்த மண் குலத்துல ஆதாம் ஏவாள் தவறு செய்து ஏதேன் தோட்டத்தை என்னை விட்டு என் மகிமையை விட்டு போனாங்க. ஆனாலும் என் பிள்ளைங்க எனக்கு சொந்தமான பிள்ளைகள் என்று சொல்லி ஆண்டவராக இரட்சகர் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாருங்க? நம்ம மேல அன்பு வைத்தார். அந்த அன்பை எப்படி வைத்தார் என்றால், அவரே இந்த மண் குலத்துல ஒரு கன்னிகை வயித்துல இயேசு கிறிஸ்து என்ன பண்றாருங்க? பரிசுத்தத்துல என்ன பண்றாருங்க? பிறந்தார். என்ன பண்ணாருங்க? எப்படி பிறந்தாருங்க?
பரிசுத்தமாய் பிறந்தார்.
பரிசுத்தமான எந்த வயிற்றுல பிறந்தாருங்க? பரிசுத்தமான கன்னி வயிற்றுல. ஹல்லேலூயா. அப்ப அவர் இந்த உலகத்துல பிறப்பதற்கு நோக்கம் என்னவென்றால், பிரியமான தேவச்சனமே, விசுவாசத்துல வாழ்ந்திருக்கிற தேவ பிள்ளைகளே, அவர் பிறப்புடைய நோக்கம் என்னவென்றால் நம்மளை மீட்பதற்காக பிறந்தார். நம்மளாம் எப்படி இருந்தாங்க? பாவத்துல நம்முடைய முன் பிதாக்கள் எல்லாருமே பாவத்துல அழிந்து இருள வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. அதனாலதான் ஆண்டவர் அந்த இடத்துல சொல்றாருங்க, தேவ தூதர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டாருங்களா?
பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள்.
எப்படி கண்டாங்க?
பெரிய வெளிச்சம்.
பெரிய வெளிச்சம். அந்த பெரிய வெளிச்சம் யாரு? உங்களையும் என்னையும் மீட்க போகிற ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துமா.
ஆமென், ஆமென்.
யாருங்க? இயேசு கிறிஸ்து. அதுதான் பிறப்பு, அதுதான் ரட்சிப்பு, அதுதான் மீட்பு. அவர் நமக்கு வெளிச்சத்தாய் பிறந்தார். ஹல்லேலூயா. அவர் பிறந்தது பாருங்க, அவர் பிறந்தவுடனே நீ ரட்சிப்புக்குள்ள வா வா என்று சொல்லி அவர் என்ன பண்ணாருங்க? எடுத்துக்கொள்ளல. அவருடைய வார்த்தையை சொன்னார், பிதாவை மகிமைப்படுத்தினார், தன் ஜீவனையும் நமக்காக என்ன பண்ணாருங்க? கொடுத்தார். தன்னுடைய ஜீவன் அன்பை கொடுத்தார். அந்த ரட்சிப்பு பெறணுன்றதுக்காக அவர் ரத்தத்தால நம்மள என்ன பண்ணாருங்க? மீட்டாருங்க. ஒரு தாய் தன் பிள்ளையை எப்படி மீட்பாங்க? பிறக்க முடியும்? தன்னுடைய வயிற்றுனால பிறந்து அந்த குழந்தை சொந்தமாக்கி கொள்ளுவாங்க. அந்த கர்ப்பத்திலிருந்து வெளியே வந்த பிறகு அந்த பிள்ளை யாருக்கு சொந்தம்? யார் வயிற்றிலிருந்து பிள்ளை காணப்பட்டு வந்ததோ அந்த பிள்ளை அந்த தாய்க்கு சொந்தமாகறாங்க. அதே போல ஏன் அந்த பிள்ளைங்க அந்த வயிற்றுல பிறந்தது நிமித்தமாய் அந்த தாய்க்கு சொந்தமாகறாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சார் தெரியுங்களா? இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஜனத்திற்கும் எல்லா ஜனத்தையும் மீட்பதற்காக தன்னுடைய சொந்த ரத்தத்தையே நமக்காக கொடுத்தார். அந்த ரத்தத்துல நம்மளை தத்தெடுத்தார், அந்த ரத்தத்துல சொந்தமாக்கினார், அந்த ரத்தத்துல நம்மளை உயர்த்தினாரு. அப்படிப்பட்ட தேவன் அவர் வார்த்தையா இருந்தார். எப்படி இருந்தாருங்க?
வார்த்தையாயிருந்தார்.
வார்த்தையா இருந்தார். பாருங்க, அங்க நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது, அங்க இருந்து கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் வருவார், வர எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஹல்லேலூயா. இது யார் சொல்றதுங்க?
ஹல்லேலூயா.
பிலிப்பியர் பட்டணத்துல இந்த வார்த்தை தேவனுடைய பிள்ளைங்க அந்த இடத்துல என்ன பண்றாங்க? உரைக்கிற ஒரு வார்த்தை, பரிசுத்த ஆவியில உரைக்கிற ஒரு வார்த்தையா இருக்கு. அப்போ அங்கிருந்து வருகிற தேவ ஆசீர்வாதத்திற்காக அந்த பரலோகம் அங்க என்ன சொல்லப்பட்டனா, நம்மளுடைய குடியிருப்பு இந்த பூலோகம் அல்ல. என்னங்க? இந்த பூலோகம் அல்ல, இந்த பூமி அல்ல. இந்த பூமியும் நிறைவு யாருது?
கர்த்தருடைய
கர்த்தருடையது. ஆனா அதற்கும் மேலானது பரலோகம் தான் நம்மளுடைய குடியிருப்பு. ஹல்லேலூயா. அவர் மீண்டும் இரட்சகர் இயேசு கிறிஸ்து வருவார். அவர் பிறந்த நோக்கமே எதற்காக என்றால், இந்த பூலோகத்துல நம்மளை பரிசுத்தப்படுத்தி நம்முடைய பாவங்களை கழுவி நம்மளை சுத்திகரித்து ஆண்டவர் என்ன செய்யணும்? பரலோகத்துக்கு கொண்டு போவதற்காக தான் அவர் இந்த சிலுவையை சுமந்து இந்த மண்குலத்துல பிறந்தார். முதலாவது அவருடைய பிறப்பு எதற்காக? மீட்பதற்காக. ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்ம கிறிஸ்துமஸ் என்றதை ஒரு ஒரு செடி நம்ம வச்சிடறோம் இல்லையா? அது எப்படி இருக்குதுங்க அந்த செடி?
Christmas tree.
அந்த மரம் ட்ரீ எப்படி இருக்குங்க? கிறிஸ்துமஸ் ட்ரீ எப்படி இருக்குங்க? கிரீன் கலரா எப்படி இருக்குங்க? செழிப்பா இருக்கு, நல்ல பிரைட்னஸா இருக்கு. ஆனா சில காலங்களுக்கு பிறகு அந்த பிரைட்னஸ் என்ன ஆகுதுங்க? காணாம போயிடுது. என்ன ஆகுதுங்க? அந்த மரத்தை வெட்டி வச்ச பிறகு அது காஞ்சு போயிடுது. ஆனா நமக்குள்ள இந்த கிறிஸ்துமஸ் ட்ரீ இருக்கக்கூடாது. கிறிஸ்துமஸ் ஜீசஸ் கிரைஸ்ட் உங்களுக்குள்ள இருக்கணும். ஹல்லேலூயா. இயேசு நமக்குள்ள இருந்தா நம்ம என்ன பண்ண மாட்டோம்?
ஹல்லேலூயா.
வாடி போக மாட்டோம், சோர்ந்து போக மாட்டோம். நம்முடைய கண்ணீர் கவலை எல்லாவற்றையும் இயேசு துடைப்பதற்காக தான் பிறந்தார். ஹல்லேலூயா. அந்த பரலோகத்துக்கு கொண்டு போக தான் கிறிஸ்து இந்த உலகத்துல வந்து அவருடைய அன்பை பிறப்பை கொடுத்து அவர் மரித்து அவர் நம்முடைய பாவங்களை அவர் ரத்தத்தால கழுவி நம்மளை சொந்த பிள்ளைகளா ஏற்றுக்கொண்டு அவர் பரலோகத்திற்கு போய் இன்று இந்த இடத்துல பரிசுத்த ஆவியில நிறைந்திருக்கிறவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. உணர்றீங்க, ஒரு கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா?
ஆமென்.
அப்படி பிரியமான தேவச்சனமே, பரிசுத்த ஆவியா இந்த இடத்துல அசைவாடி கொண்டிருக்கிறார். ஆனா மீண்டும் என்ன பண்ண போகிறார்? ஆண்டவரே வரப்போகிறார். அதுதான் நம்முடைய குடி மதிப்பு. என்ன இங்க இல்ல, என்ன என்றாருங்க? நம்மளுடைய இங்க பாருங்க, பரலோகத்தில் இருக்கிறது, அங்கிருந்து கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு கிறிஸ்து என்ற இரட்சகர் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஹல்லேலூயா. நம்முடைய குடிமதிப்பு பரலோகத்துல இருக்குதுங்க, இந்த பூலோகத்துல இல்ல. அதுதாங்க இந்த பிலிப்பியர் இருபதாம் வசனத்துல ஆண்டவர் மூன்றாம் அதிகாரத்துல அது கீழ் வசனத்தை பாருங்க. அவர் எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்திக் கொள்ளுவதாக தம்முடைய வல்லமையான செயலின்படியே நம்முடைய அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்திற்கு ஒப்பாக மறுரூபமாக்கப்படுவார். ஹல்லேலூயா. மறுரூபமாக்கப்படுவார் படுத்துவார். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, அவர் இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது எப்படின்னாக்கா, நம்முடைய சரீரத்தை ஆண்டவர் என்ன செய்கிறார்னாக்கா, ஆண்டவர் மறுரூபமாக்குறாருங்களா. இந்த மாம்சமான கெட்ட சரீரத்தை ஆண்டவர் பரிசுத்தப்படுத்தி அவர் என்ன பண்றாருன்னா கழுவி பரிசுத்தப்படுத்தி மறுரூபமாக்கி பரலோகத்துக்கு கொண்டு போக போகிறார். ஹல்லேலூயா. அதுதான் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாருங்க, பிறந்தார். ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவராகிய கிறிஸ்து பிறந்தது எதற்காக? நம்மளை ரட்சிப்பதற்காக இயேசு பிறந்தார். அவருடைய வார்த்தை எப்படிப்பட்டது என்றால், யோவான் பாருங்க, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. பாருங்க, அந்த வார்த்தை தேவனா இருந்துச்சுங்களா?
வார்த்தை தேவன் தேவனாய்
எப்படி இருந்துச்சுங்களா?
தேவனாய்
தேவனா இருந்தார். அந்த வார்த்தை தேவனா இருந்தார். ஒரே பேரான குமாரனாய் தன்னை ஆண்டவர் என்ன பண்ணாருங்க, வெளிப்படுத்தினார் பிதானவர். அந்த ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி இவ்வளவா இந்த உலகத்திலே அன்பு கூர்ந்தார்.
கெட்டு போகாமல் நித்திய
அவர் கிறிஸ்து பிறந்தவரை, இயேசு ரட்சகர் பிறந்த தேவனை விசுவாசிக்கணும். ஹல்லேலூயா. விசுவாசித்து நம்ம வாழும் பொழுது நம்ம கெட்டு போக மாட்டோம். அந்த கெட்டு போக கூடாது என்று சொல்லிதான் கெட்டு போன இந்த சரீரத்தை வார்த்தையாய் இருந்த தேவன் பிதானவர் அவர் மாம்சமாய் குமாரனை கொடுக்கப்பட்டார். ஹல்லேலூயா. அவர் கொடுக்கப்பட்டு பதினான்காம் வசனம், அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமை காணப்படும். ஹல்லேலூயா. அது பிதாவுக்கு ஒரே பேர பேரனாருடைய ஹல்லேலூயா மகிமைக்கு ஏற்ற மகிமையாக இருந்தது.
ஹல்லேலூயா.
ஒரே பேரானவருடைய, எப்படிங்க, பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய குமாரனாய் அவர் மகிமையில என்ன பண்ணாருங்களா, மகிமையாய் இருந்தது.
ஒரே ஒரே பேரான.
ஹல்லேலூயா. அந்த மகிமையை தான் கிறிஸ்து நமக்காக கொடுத்தாருங்க.
ஹல்லேலூயா.
அந்த மகிமை தான் நமக்காக கிறிஸ்து கொடுத்தாரு. ஒரே பேரான குமாரனை நமக்காக ஆண்டவர் கொடுத்தார். அவர் பிறப்பு எப்படிப்பட்டது என்று ஆண்டவருடைய வேதம் ஏசாயால சொல்லப்பட்டது இல்லைங்களா? அவர் நாம எப்படிங்களா, அதிசயமானவராயிருக்கிறாரு. அவர் பிறப்பு அதிசயமான ஒரு பிறப்பா இருந்துச்சுங்க. ஒரு கன்னி வயிற்றுல பிறந்தார். அவர் அதிசயமாய் பிறந்தார். அவர் அற்புதத்தை செய்தார். பாருங்க, அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர். அவர் ஆலோசனை கொடுப்பார். நீ இப்படிதான் இருக்கணும், நீ இப்படிதான் வாழணும், நீ என்னுடைய ரத்தத்தால கழுவப்படணும், நீ பரிசுத்தத்துல வாழணும், என் வார்த்தையை நீ நம்பு, உனக்கு வழி கோணலானவைகளை செவையாக்குறவராய் இயேசு பிறந்தார். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, வல்லமுள்ள தேவனாய் பிறந்தார். அவர் பிறக்கும் பொழுதே ஒரு வல்லமை புறப்பட்டுச்சுங்க. அவர் நடக்கும் போது ஒரு வல்லமை, அவர் பார்க்கும் போது ஒரு வல்லமை, அவர் பேசும்போது ஒரு வல்லமை, அவர் கை நீட்டும் போது ஒரு வல்லமை. அதுதான் கிறிஸ்துவுடைய பிறப்பு. இந்த பிறப்பெல்லாம் யாருக்காக கொடுத்தாருங்க? உங்களுக்காகவும் எனக்காகவும் நம்மளை மீட்பதற்காக கிறிஸ்து இந்த உலகத்துல பிறந்தவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அது வல்லமை புறப்பட்டது.
ஹல்லேலூயா.
மரித்தவர்கள் உயிர்த்தெழுந்தாங்க. அது வல்லமையாய் பிறந்தது. ஹல்லேலூயா. அவர் பாருங்க, வல்லமுள்ள தேவன் நித்திய பிதாவாய் இருக்கிறார். எப்படி இருக்கிறார்களா?
நித்திய பிதா.
நித்திய பிதா. இந்த நிமிஷம் கூட நமக்காகவே நித்திய நித்திய பிதாவாய் இருக்கிற ஒரு ஆண்டவராகிய இரட்சகர் இயேசுவாய் இருக்கிறாருங்கம்மா. அவர் நித்திய பிதா, என்றுமே மாறாத தேவன். அவர் என்றுமே நமக்குள்ள வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். மனுஷர்கள் நாம் தேவனை விட்டு விலகி போகிடுவோம். மனுஷர்கள் நாம் தேவனை விட்டு அகன்று போயிடுவோம். ஆனா தேவன் வாக்கு கொடுக்கிற தேவன் ஒரு போதும் நம்மளை மாற மாட்டார், ஒரு போதும் நம்மளை விட்டு விட மாட்டார். அவர் நித்தம் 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 நம் வாழ்வில இருக்கிற வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட தேவன் தாங்க நித்திய பிதா. மனுஷன் நம்மளை ஏமாற்று போகுவாங்க. நான் இருக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், நான் பார்க்கிறேன், எல்லாமே என்னால முடியும்னு சொல்லுவாங்க. அவங்க நித்தமும் நம்மோடு கூட இருக்க முடியாது. ஏமாற்றத்தை நமக்கு கொடுத்துட்டு அவங்க போய் விடுவாங்க. ஆனா ஆண்டவர் அப்படி இல்லை, நித்திய பிதா. அந்த நித்திய பிதா எப்படி இருப்பாருனாக்கா, நீ கண்ணீர் விடும் போது, நீ கவலையில இருக்கும் போது, நீ சோர்ந்து போகும் பொழுது, உனக்கு ஒரு ஆபத்து வரும் பொழுது, சூழ பாலில இறங்கி வந்து அவர் மீட்கிறவர். அவர் எப்படி இருக்கிறாருங்க? சமாதான பிரபா இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் எப்படி இருக்கிறாருங்க? உங்களுக்கு சமாதானம் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். நீங்க அழும் பொழுதும், கண்ணீர் விடும் பொழுதும், சோர்ந்து போகும் பொழுதும், ஏதோ ஒரு காரியத்தை குறித்து கலங்கும் பொழுதும் கர்த்தர் சமாதானத்தை கொடுக்கிற அவர் சமாதான பிரபா இருக்கிறார். ஹல்லேலூயா. கரங்களை தட்டலாமா? ஆண்டவரை மகிமைப்படுத்தி. அப்ப பாருங்க, ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. ஹல்லேலூயா. ஒரே பேரான மகிமைக்கு ஏற்ற மகிமையாய் இருந்தது. அது யாருங்க? பரலோகத்தில் இருக்கிற நம் பிதா. அவர் ஒரே குமாரனாக அந்த வார்த்தை மாம்சமாய் வந்து நம்மள பரலோக ராஜ்யத்துல நம்முடைய குடிமதிப்பு எப்படிங்க? நம்மளுடைய குடியிருப்பு இங்க இல்ல, பூலோகம் அல்ல, பரலோகம் நம்முடைய குடி. ஹல்லேலூயா. அதனால நம்ம எல்லாம் நித்திய ஜீவன் பரலோகத்துல இருக்கணும்னு சொல்லிட்டு தான் கிறிஸ்து இயேசு இந்த உலகத்துக்கு பிறந்தாருமா. அவருடைய பிறப்பு நம்மளை ரட்சிப்பதற்காக பிறந்து நம்மளை அவருடைய ரத்தத்தால கழுவி அந்த நித்திய ஜீவனுக்கு கொண்டு போகணும் என்றுதான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பிறந்தார். அவருடைய பிறப்பு ஒரு நாள் அல்ல. இந்த வார்த்தையை ஒவ்வொரு நாளும் விசுவாசிக்கிற இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் எப்பெல்லாம் விசுவாசிக்கிறீங்களோ அப்பெல்லாம் அவர் நமக்குள்ள பிறந்திருக்கிறவரா இருக்கிறார்.
அவருடைய பிறப்பு குறித்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒருத்தருக்காவது இயேசு பிறந்தது நம்மை ரட்சிப்பதற்காக, இயேசுவை நீ விசுவாசி நித்திய ஜீவன் என்று இன்று நீங்க ஒரு முடிவெடுத்து ஒருத்தருக்காக நீங்க என்ன பண்ணணுங்க, இன்றைக்கு சொல்லணும். ஒரு அக்கத்துல உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு சொல்லலாம், உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு சொல்லுங்க, இல்ல நீங்க போகிற வழியில சொல்லுங்க. இப்படி ஒரே ஒரு சத்தியம், ஒரு வார்த்தை நீங்க சொல்லி பாருங்க, பரலோகத்துல இன்னும் மிகுந்த சந்தோஷம். ஆண்டவர் இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய இயேசு வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் அந்த வார்த்தையை ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. ஆண்டவருடைய கிருபையும் சமாதானம் அவருடைய பிறப்பும் என்றென்றும் உங்களோட இருந்து ஆண்டவர் ஆசீர்வதிக்க இயேசு வல்லவராயிருக்கிறார். நாம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். எல்லாரும் கண்களை மூடி.